Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலியமா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த ரெசிபியை கண்டிப்பா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. முட்டி வலி ரொம்பவே குறையணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சு ஈஸியா செய்யக்கூடிய ரெசிபி தான். எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு கப் அளவுக்கு நம்ம ராகி மாவு, கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வீட்டுல அரைச்ச மாவு தான். இப்ப இது கூடவே என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்கறதுன்ட்டு பார்க்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை பொடி, கொர கொரப்பா அரைச்ச வேர்க்கடலை பொடி வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வெந்தய பவுடர். இது எதுக்காக சேர்க்கிறேன்னு பாத்தீங்கன்னா, நான் முட்டி வலியை பத்தி மென்ஷன் பண்ணீங்களா, அந்த முட்டி வலியை போக்கக்கூடிய சக்தி இந்த வெந்தய பவுடருக்கு அதிகமாகவே இருக்குங்க. நம்ம எடுத்திருக்க கேழ்வரகு மாவுக்கு ஒரு பிஞ்சு அளவுக்கு வெந்தய பவுடர் வந்து கரெக்டா இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்ப ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். மாவோட அளவை பொறுத்து சால்ட் வந்து சேர்த்துக்குங்க. அதிகமா இருந்தாலும் சாப்பிட முடியாம போகும். இப்ப இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரொம்ப பொடிசா, எந்த அளவுக்கு பொடிசா நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். தேவைக்கு ஏற்ப வந்து பச்சை மிளகாய் வந்து 2ல இருந்து 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து நான் சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இது சேர்த்துன பின்னாடி பாருங்க, இது கூடவே நான் எண்ணெய் கடுகு வந்து தாளிச்ச கருவேப்பிலையும் தாளிச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெது வெதுப்பான தண்ணியை சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க.
கைகளை வச்சு பிசையாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்பூனை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு முறை ஸ்பூனை வச்சு இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. முழுமையா வெது வெதுப்பான தண்ணியை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம கைகளை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. எதுக்காக வெது வெதுப்பான தண்ணி நம்ம சேர்க்கிறோம்னு பாத்தீங்களான்னா நல்ல ஒரு சாஃப்டான ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். உருண்டைகளா உருடுற பக்குவத்துக்கு நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் இலக்கமா வந்து சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து இது மாதிரி மசிச்சு விட்டு மசிச்சு விட்டு நீங்க பிசைஞ்சு பாத்தீங்களான்னா உங்களுக்கு அந்த பக்குவம் தெரியும். பாருங்க, ஸ்பூனை வச்சு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப பாருங்க, இப்ப கொஞ்சமா நம்ம கையில எண்ணெயை வந்து தடவி விட்டுக்கலாம். தடவி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்து உருண்டைகளா செய்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உருண்டையா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க உருண்டைகளா செய்து எடுத்துக்குங்க. சின்ன சின்ன பீஸா வேணும்னா அதுக்கு தகுந்தாற் போல சின்ன சின்ன பீஸாவும் செய்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது கொஞ்சம் ஒரு பெரிய பாலா இருந்ததுன்னா இதை விட கொஞ்சம் ஸ்மால் பால் அளவுக்கு கூட நீங்க ரவுண்ட் ஷேப்புக்கு செய்து எடுத்துக்கலாங்க. செய்து எடுத்துக்கிட்டு நான் கீழே ஒரு பிளேட் ஒன்று வச்சிருக்கேன். அதுக்கு மேல வாழை இலையை வந்து வச்சிருக்கேன். நம்ம ஸ்டீம் பண்ணி தான் வந்து எடுக்க போறோம். வாழை இலையில வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கும் போது வாழை இலையோட ஃபிளேவர் வந்து நமக்கு நல்லா இருக்குங்க. இப்ப இதே போல எல்லா உருண்டைகளும் நம்ம செய்து வச்சுட்டு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இது வரைக்கும் யாரும் இந்த ஸ்நாக்ஸை வந்து ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. சப்போஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணியிருந்தீங்களன்னா எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு வந்து சொல்லுங்க. நம்ம சேர்த்து இருக்கிற பொருள் எல்லாமே வந்து ஹெல்த்தியான பொருள்ன்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பசங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இது போல் நீங்க செய்து கொடுத்தீங்களான்னா. பாருங்க, சூப்பரா வந்து நம்ம உருண்டைகளாவும் செய்து வச்சுட்டோம். இப்ப தட்டையாவும் நம்ம செய்து வச்சுட்டோம். உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ அந்த ஷேப்ல நீங்க செய்து எடுத்துக்குங்க. பாருங்க, இதை வந்து ஸ்டீம் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்காக இட்லி பாத்திரம் நம்ம வச்சுக்கிட்டோம். தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு கொதிக்க விட்டு இருக்குங்க. அதுக்கு மேல வந்து இட்லி பிளேட்டை வச்சு விட்டுருங்க.
அதுக்கு மேல வந்து நம்ம உருண்டைகளா செய்து வச்சிருக்க இந்த கேழ்வரகு மாவு வந்து நான் தட்டோட அப்படியே நான் சேர்த்து விட்டுக்கிறேன். எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்குன்றதுனால தட்டை வச்சு அதுக்கு மேல வந்து நான் வாழை இலையை வச்சிருக்கேங்க. இப்ப நம்ம மூடி போட்டு ஒரு 10ல இருந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம மூடி போட்டு விட்டுடலாங்க. ஒரு 15 நிமிஷம் ஆயிட்டோம். அப்புறம் வந்து நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வெளியவும் எடுத்து வச்சுட்டேன். லைட்டா ஆறி வந்துடுச்சு. இப்போ ஒவ்வொரு பீஸுகளா இது போல நம்ம தனித்தனியா வந்து பிரிச்சு விட்டுக்கலாம். முழுமையா நல்லா ஆறி வரட்டும். வெறுமனாவும் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அருமையா இருக்குங்க. நம்ம இன்னொரு முறை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம். இதை எப்படி ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. கொஞ்சம் ஒன்னோடு ஒன்று ஒட்டாம இருக்கும் போதுதான் நல்லா வந்து நமக்கு கிறிஸ்பியாவும் உள்ள சாஃப்டாவும் நமக்கு கிடைக்குங்க. பாருங்க, சூப்பராகவும் நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் லைட்டா ஆறி வரட்டும். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா லைட்டா ஆறி வந்த பிறகு நம்ம எப்படி ஃப்ரை பண்ணி எடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதிக எண்ணெய் நமக்கு தேவைப்படாதுங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும், இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சிருக்க ராகி உருண்டைகளை நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்ல வச்சுக்கோங்க. ஹீட்ல வச்சுட்டு லைட்டா மட்டும் இது போல பெரட்டி விட்டுக்குங்க. ஒரு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். லைட்டா வந்து ஜென்டலா பெரட்டி விட்டுக்குங்க. இப்ப நம்ம வேக வச்சிருக்கிறதுனால உள்ள வந்து கிறிஸ்பியாவும் இருக்கும். இப்ப நம்ம இது போல நம்ம எண்ணெயில சேர்த்து வதக்கிறதுனால வெளியே வந்து கிறிஸ்பியாவும் இருக்குங்க. இது போல நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். திரும்ப திரும்ப நீங்க இதை செய்து சாப்பிடணும்னு போல உங்களுக்கு இருக்குங்க. அவ்வளோ ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு 2ல இருந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப இதுக்கு மேல வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்தாற் போல நீங்க வந்து சேர்த்து விட்டுக்குங்க. இதுக்கு மேல வந்து லைட்டா வந்து கொத்தமல்லியிலேயே போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போ நம்ம சேர்த்திருக்க அந்த மிளகாய் தூள் வந்து இந்த கேழ்வரகோட நல்லா கலந்து ஒட்டி வரணும். லைட்டா இது போல திரட்டி விட்டுக்குங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான ராகி உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த ரெசிபி வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே டேஸ்டியான ராகி வெந்தயம் ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.